ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டிடிஎஃப் ஆரம்பிச்சிருச்சு, டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது தான். ஸோ பதினஞ்சு டாஸ்க் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்க்கும் பொழுது. ஏற்கனவே ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு தினேஷுக்கும் நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும், ஓகேங்களா? இப்போது இது பியூர்லி லக் பேஸ்டு கேம் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எடுக்கிற கார்டில் தான் அதனுடைய தலையெழுத்து வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு வந்து புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிக்கெட் ஃபினாலேயில் முதல் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா முயல். ஸோ முயல் எத்தனை முயல் இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர போகிறாங்க. ஸோ பதினஞ்சு டாஸ்க் இருக்குது. அதில் பதினஞ்சு டாஸ்க் வைப்பாங்களான்னு தெரியல முத, சரியா? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வைப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அப்படி வச்சா கூட யார் வந்து அதில் லீடிங் இருக்கா ஜெயிச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க தான் டிக்கெட்டு ஃபினாலே வின்னர் அப்படின்ற மாதிரி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க போல். நான் முதல் டாஸ்க் முடிஞ்சோடனே சொல்கிறேன் அது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ட்டு. இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு அரண் அமைக்கணும், சரியா? அதுக்குள்ளே உங்கள் முயல் இருக்கணும். மூன்று பேரை செலக்ட் பண்ணுவாங்க, சரியா? அர்ச்சனாவும் நம்ம விஜயவர்மாவும். ஏன்னா அவங்க தான் வந்து வெளியே இருக்காங்கனால மூன்று பேர் கார்டை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நிக்சனுக்கு ரெண்டு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி லக் பேஸ்டு கேம் தான். இதில் வந்து பத்து பேர் கூட வாய்ப்பு கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம், யாருக்கும் அவங்க அப்படியே நின்றுட்டே இருக்கலாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அறுபது செகண்ட் உங்களுக்கு டைமுங்க. அந்த மூன்று கார்டு அவங்க எடுப்பாங்க. எடுத்துட்டு அறுபது செகண்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கல்லை தூக்கி போடணும். ஒரு கல்லை டார்கெட் பண்ணி போகணும்னு அவசியம் கிடையாது, எல்லா கல்லையும் நீங்கள் தூக்கலாம். அதுலேருந்து ஒன்று எடுக்கலாம், அதுலேருந்து ஒன்று எடுக்கலாம். நீங்கள் யார் வந்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்துலையும் ஒன்று ஒன்று எடுத்து அந்த பெரிய அந்த இதில் வந்து போடலாம், சரிங்களா? ஒரு பாக்ஸில் வந்து போட்டுடலாம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா மொதல் ரவுண்டில் ரவீனாவை காலி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நிக்சன் பேசினா தெரியுமா, ஐயோ குரூப்பிசம் மிளகு ரசம் எல்லாம் குரூப் ஆடுறீங்க இண்டிவிஜுவல் ஆடலன்ட்டு. இந்த மூதேவியே ஃபஸ்ட்டு நேரத்திலே குரூப்பாக தான் ஆடுறான். இவனுக்கு யார் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதலே சொல்லிடுறான். தினேஷ் போகக்கூடாது, விஷ்ணு போகக்கூடாது, மாயா போகக்கூடாது, ஸோ எல்லாத்தையும் நான் அடிச்சு கழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இவனே முதல் பிளான் பண்ணிட்டான். மாயா கிட்டேயும் வந்து பூர்ணிமா கிட்டேயும் அவன் சும்மா சொல்கிறான், மாயா உங்களையும் நான் தூக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி மணியை தூக்க போகிறேன் அடுத்து அப்படின்றான். உடனே பூர்ணிமா சொல்கிறாங்க, டேய் மணி பாடுறா ஈஸியாக இருக்குடா, போய் நீ ஈஸியாக போய் தூக்கிடலாம், நீ எதுக்கு மாயா பார்க்குற அப்படின்ட்டு. இந்த அம்மா அப்படியே அப்படியே ஒழுங்கு மாதிரி முயல் எடுத்துகிட்டு வருது. மாயா போய் எடுத்த இதை இந்த அம்மா போய் எடுத்துகிட்டு ஓடி வராங்களாம் முயலை ஒரு தடவை தூக்கி போட்டு அப்படின்னு பார்க்குறதுக்கே காமெடியாக இருந்தது அப்படிங்கிறது. ஆனால் மாயா நிஜமாக செம்மையாக ஆடினாங்க. அவங்களுக்கு அந்த அப்ரிஷியேஷன் கொடுத்தாகணும். முதல் ரவுண்டில் மாயா, நிக்சன் மற்றும் விஷ்ணு போகிறாங்க. ஸோ மாயா வந்து ரவீனாவை அட்டாக் பண்ணுறாரு. போனவுடனே அவங்க இதை எடுக்கிறாங்க. அவங்களுடைய அந்த அத்லெட்டிக் ஸ்கில் அப்படிங்கிறது பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. தூக்கிட்டு அந்த போகிற விதம் அப்படியே கல்லெல்லாம் வந்து வலிக்குது, கையில் அடிபட்டுருச்சு. ஸோ போயிட்டாங்க. அடுத்து விஷ்ணு வந்து நிக்சனை அட்டாக் பண்ணுறாரு, நிக்சன் வந்து தினேஷ் அட்டன் பண்ணுறாரு, சரியா? அதுக்கடுத்து ரவுண்டு வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷையும் விஷ்ணுவையும் அட்டாக் பண்ணுறாரு. தினேஷ் கொஞ்சம், விஷ்ணுட்ட கொஞ்சம். நிக்சனுக்கு ரெண்டாவது வாய்ப்பும் கிடச்சிருக்கு பாருங்க, அதுதான் சொல்கிறேன். அடுத்து பூர்ணிமா ஸ்ட்ரைட்டாக போய் ரவீனா அது ஏற்கனவே பாதி முடிச்சு வச்சுருந்தாங்க. சரியா, இன்னும் ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் இருந்துச்சு. அதான் அந்த அம்மா தூக்கி போட்டு முயல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு சீனை பார்க்கணுமே, மூஞ்ச பார்க்கணுமே, ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து விச்சு நிக்சன் எடுக்கிறாங்க. முத எடுத்தோன்னே அதுக்கடுத்து மாயா அங்கேருந்து சொல்கிறாங்க, ஒன்று எடுக்கணுமான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை ரெண்டு எடுக்கலாம், அங்கே இருக்கு பாருங்க விஷ்ணு இது அப்படின்றாங்க மாயா. எதுக்கு தேவையில்லாமல் விஷ்ணு உடனே உடனே ஒன்று தான் எடுக்கணும் அப்படின்றான். புரியுதா உங்களுக்கு? அதனால் அவங்க வந்து நிக்சனே எடுத்துட்டாங்க. மேனிப்புலேட் பண்ணுறாங்க மாயா, நிறைய மேனிப்புலேட் பண்ணுறாங்க. அப்புறம் நிக்சன் வந்து அடுத்து சொல்கிறான், அந்த மாதிரி நம்ம அடுத்த டார்கெட் வந்து என்னவா இருக்கும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ஒரு குரூப்பாக. அங்கிட்டு தினேஷுக்கும் விஷ்ணுக்கும் கோவம் வந்துருச்சு. விஷ்ணுலாம் செம கோவம் ஆயிட்டான். பூர்ணிமா மக்கள் வெளியே அனுப்பிச்சிருவாங்க, அதை பற்றி கவலைப்படாத, அவனை அவனை தூக்கணும், நிக்சனை தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். தினேஷ் வந்துட்டு பூர்ணிமாவும் நிக்சனையும் தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. ஸோ இதில் ரெண்டு கேங்காக சேர்ந்து பண்ணுற ஒரு விஷயத்த நீங்கள் ஏன்டா ஓவரா சீன் போடுறீங்க நிக்சன், எனக்கு புரியல. சரியா? அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து விசித்ரா தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு. மாற்றி மாற்றி இவங்க கேங்காக அட்டாக் பண்ணிட்டு விசித்ரா அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ரவீனா எலிமினேட் ஆயிருக்காங்க, ஒருத்தவங்க அவுட். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.